அறுபடை வீட்டில் அமர்ந்தவனே நீ அழகு முகம் மாறும் கொண்டவனே. அறுபடை வீட்டில் அமர்ந்தவனே நீ அழகு முகம் மாறும் கொண்டவனே. சென்னி மலை அருளாண்டவனே மன ஆறுதல் தந்திடும் வேலவனே. சென்னி மலை அருளாண்டவனே மன ஆறுதல் தந்திடும் வேலவனே. அறுபடை வீட்டில் அமர்ந்தவனே நீ அழகு முகம் மாறும் கொண்டவனே. சென்னி மலை அருளாண்டவனே மன ஆறுதல் தந்திடும் வேலவனே. தேவரை காத்திட அவதரித்தாய் உன்னை வேண்டி வந்தவர்க்கு வரம் அளித்தாய். தேவரை காத்திட அவதரித்தாய் உன்னை வேண்டி வந்தவர்க்கு வரம் அளித்தாய். பன்னிரு கரம் கொண்ட பாலகனே அப்பன் பரமனுக்கே பாடம் சொன்னவனே. பன்னிரு கரம் கொண்ட பாலகனே அப்பன் பரமனுக்கே பாடம் சொன்னவனே. அறுபடை வீட்டில் அமர்ந்தவனே நீ அழகு முகம் மாறும் கொண்டவனே. சென்னி மலை அருளாண்டவனே மன ஆறுதல் தந்திடும் வேலவனே. அன்னை தந்த வேலல்லவா அது கண்ணீரை துடைத்திடும் உண்மையல்லவா. அன்னை தந்த வேலல்லவா அது கண்ணீரை துடைத்திடும் உண்மையல்லவா. பொன் போல் மின்னுகின்ற மேனி அல்லவா மயில் வாகனனே வடிவேலவா. பொன் போல் மின்னுகின்ற மேனி அல்லவா மயில் வாகனனே வடிவேலவா. அறுபடை வீட்டில் அமர்ந்தவனே நீ அழகு முகம் மாறும் கொண்டவனே. சென்னி மலை அருளாண்டவனே மன ஆறுதல் தந்திடும் வேலவனே. சென்னி மலை அருளாண்டவனே மன ஆறுதல் தந்திடும் வேலவனே.